நல்லா இருக்கு.
படத்துல என்ன சொல்ல வராங்க?
அவர் அவரை பற்றி அவர் சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
இந்த படத்துல பயங்கர வன்முறையெல்லாம் இருக்கான்.
வன்முறை நிறைய இருக்கு. தமிழன் தமிழனே அடிச்சுக்கிறான், காட்டி கொடுக்கறதெல்லாம் இருக்குல்ல, கஷ்டமாக தானே இருக்கு. நம்ம நம்மளே அழிச்சிக்கிற மாதிரி தானே காமிச்சிருக்காங்க.
இப்போ அரசியல் சூழ்நிலைக்கு இது படம் நல்லா இருக்குங்கிறீங்களா?
ஆ, படம் இல்லை, நாம நாடு அப்படி தானே இருக்கு.
இந்த அரசியல் எடுத்துக்காட்டுது எப்படி
அந்த மாதிரி கரெக்டாக தான் இருக்குது. அவங்க அப்படி தான் பண்ணியிருக்காங்க. அது இப்படி தான் இருக்குமா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. அவங்க ஒரு எது
வரலாறு மறைக்கிறாங்கன்னு காமிச்சிருக்காங்களா? வரலாறு மறைக்கிறாங்கன்னு காமிச்சிருக்காங்களா?
வரலாறே நான் பா எனக்கு தெரியலையே. அவருடைய வரலாறு எனக்கு தெரியாதுல்ல, நான் படித்ததில்லை.
படம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, அவ்வளோதான். அது ஒரு மாயை தான், பார்த்துட்டா மறந்துடுவேன். நான் இந்த பக்கம் வந்தால் படம் பார்த்து மறந்துடுவேன்.
ஐயா வணக்கம் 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 வணக்கம். வேட்டி கொடுத்துருக்கேன்.
தேசிய தலைவன் படம் எப்படி இருக்கு?
ரொம்ப அருமையாக படிச்சிருக்காங்க போய். அருமையான படம். ரொம்ப எல்லாரும் குடும்பத்தோட பார்க்கலாம். இதை வந்து தனிப்பட்ட முறையில் யாரும் நினைக்க வேணாம். எல்லாரும் குடும்பத்தோட பார்த்தா ஒரு தெய்வீக திருமகன் எப்படி வாழ்ந்தாருங்கிறது எல்லாருக்கும் சாட்சி அமையும்.
படத்துல வன்முறையெல்லாம் காமிச்சிருக்காங்க.
வன்முறையே கிடையாது, வன்முறையே கிடையாது, வன்முறையே கிடையாது. சில புல்லுருவிகள் அந்த காலத்துலேயும் இருந்திருக்காங்க, இந்த காலம் மாதிரி அந்த காலம் இருந்திருக்காங்க. அதைத்தான் சில இதுகள் சொல்லிருக்காங்க. தேவர் எப்படி முறியெடுத்தாரு, ஒரு ஒரு ஆன்மீகத்தாலேயே எல்லாமே பண்றது மாதிரி இது பண்ணியிருக்காரு. விடுதலை ஆனாலும் வெளிநாட்டு மருந்து சாப்பிடாமையே என்னுடைய ஆயுள் காலம் போதும், நான் மக்களுக்கு செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு இறைவனடி சேர்ந்துட்டாரு. அவர் மறைந்துட்டார். இன்னுமே
இவங்க வந்து மக்களுக்கு என்ன கருத்து சொல்றாங்க?
மறுத்து எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். சில புல்லுருவிகளுக்கு அதாவது வந்து இந்த ஜாதி அடிப்படையில் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு இது இல்லாமல் நல்லா அருமையாக எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் சொல்றாரு. எல்லாரும் ச குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். படம் அருமையாக இருக்கு, நல்லா இருக்கு.
தேசிய தலைவர் படம் நல்லா இருக்குது.
அதில் தேசிய தலைவராக நடித்த அவர் பேர் சரியா எனக்கு தெரியல, பஷீர்.
பசி பசி
பஷீர் தேவருக்கு எப்படி அவர் ஆறு மாதத்தில் அவர் அன்னையார் இந்த அம்மையார் இறந்தாங்களோ அதுக்கு பின்னாடி பாலூட்டி வளர்த்தது ஒரு முஸ்லீம் அன்னையார். அவர் முஸ்லீம் அன்னையாருக்கு பிறந்த பசி அவர் தேவர் மாதிரியே இவர் அப்படியே இருக்கார். இவரும் அது அவ்வளவு அருமையா இன்னும் கரிமீன் கூட சாப்பிடாம அவ்வளவு படம் எடுக்கையில் அவ்வளவு இதாக இருந்தாராம் சொல்றாங்க, கேள்விப்பட்டேன். சரி, நன்றியா நன்றியா.
என்ன கேட்டீங்க புரியல.
தேசிய தலைவன் படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரி இருந்துச்சு. அதுல அதுவும் அவர் தேவரையாவா பாக்குறவர், அவர் நடிச்சிருக்கிறவரு ரொம்ப சூப்பரா தத்ரூபமா அவர் மாதிரியே இருந்தாரு. எல்லா காஸ்டிங்குமே சுபாஷ் சந்திர போஸ், நேரு எல்லாமே அதே மாதிரி இருக்கு. காஸ்டிங் எல்லாம் அது ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க.
படத்துல வன்முறையெல்லாம் இருக்கு.
அப்படி எதுவும் இல்லைங்க.
படத்துல மெயினா மக்களுக்கு என்ன சொல்ல
எல்லாம் அதை நான் சொல்ல ப- மக்கள் வந்து படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். எஸ்பெஷலி டூ கே கிட்ஸுக்கெல்லாம் இவங்களை பத்தி பெருசா தெரிஞ்சிருக்காது, சும்மா புக்ஸ்ல அப்பப்ப படிச்சது. ஸோ எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கணுங்கிறதா நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. Thank you.
படம் எப்படி இருக்கு?
சார், படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா, நான் உள்ளே என்டர் ஆகும்போது நான் அந்த தாட்டோட என் இல்லை, எனக்கு வந்து தேவர் ஐயாவோட இதை பற்றியே எனக்கு தெரியாது. இந்த மொமெண்ட் நான் உள்ளே என்டர் ஆகி இந்த படம் தொடங்கினதுலேருந்து எண்டு வரைக்கும் அவரோட எபிக், அவரோட ஹிஸ்ட்ரி, அவரோட இது எல்லாமே it resemble ஒரு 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 காட்லி பர்சன் அப்படின்னு நான் நினச்சேன். நான் கண்டிப்பாக எனக்கு வந்து I'm true follower அப்படின்னு சொல்லிட்டேன் நான் சொல்லலாம். தேவரையா வந்து இப்போ முன்னாடி தோண்டேன்னா கண்டிப்பாக அவர் காலில் விழுந்துருவேன் நான். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்ததுக்கு. அந்த ஆக்ட் ஆக்டிங் பர்சன்ஸ் அவங்க அவங்க ரோல் சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காங்க சார். எதுவுமே நம்ம குறை சொல்கிறது இல்லை. டைரக்ஷன் லெவலும் சரி, எல்லாமே I appreciate. Thank you sir.
தேசிய தலைவருங்கிற படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இது தேவரையா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவினுடைய வாழ்க்கை வரலாறு. அவருடைய வாழ்க்கை வரலாறுல வந்து பலரும் பலவிதமாக சொல்லி இது வரைக்கும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். உண்மை வரலாறை வந்து சில மறைக்கப்பட்ட வரலாறுகளை இதில் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா அவருடைய சுதந்திர போராட்டம் அதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதில் வந்து அதில் வந்து மறைக்கப்பட்ட வரலாறு வந்து அவரை வந்து ஒரு ஜாதிய தலைவராக வந்து எப்படி உருவாக்குனாங்க அப்படிங்கிறத வந்து இதில் தெளிவாக காமிச்சிருக்காங்க. தென்பகுதியில் தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்களும் தேவேந்திரர்களும் சகோதரர்களாக வாழ்ந்த காலத்தில் எப்படி சதி செய்து இந்த ஜாதி கலவரத்தை இன்றைக்கு தென் மாவட்டங்களில் உள்ள ஜாதி கலவரங்களுக்கு மூல காரணம் என்னங்கிறத இந்த படம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. இப்போ உள்ள தலைமுறையினருக்கு வந்து இது கண்டிப்பாக இது வந்து ஒரு பாடமாக, படமாக இல்லை பாடமாக இருக்கும். படம் ஆரம்பித்ததுலேருந்து வந்து நம்ம முடிஞ்சதில் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேவரையா வாழ்ந்த காலத்தில் நாங்கள் அந்த அந்த சம்பவங்கள்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு உள்ளுணர்வோட படம் நல்லா எடுத்திருக்காங்க. அது தேவரையா கேரக்டரில் நடிச்சிருக்கிறவரும் க பொருத்தமாக இருக்குது. டைரக்டர் அரவிந்தராஜ் சார் வந்து ரொம்ப சிறப்பாக இதை பண்ணியிருக்காங்க. அனைத்து க கேரக்டர்களையும் நடித்தவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் அந்த வாழ்ந்த காலத்தை கொண்டு வந்திருக்குது. இது வந்து ஒரு நல்ல படம்.
இப்போ உள்ள தலைமுறையினர் வந்து அனைத்து சமுதாயத்தினரும் இந்த படத்தை பார்க்கணும். எப்படி ஒரு போலியான கட்டமைப்பை வந்து இதில் உடைச்சிருக்காங்க, அது அதுக்கு படக்குழுவினருக்கு வந்து பாராட்டுகளை தெரிவிக்கணும். படம் நல்லா இருக்கும்.
சார் ரொம்ப அருமையாக இருக்குது சார். தேசிய தலைவர் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதை எடுத்த அரவிந்தராஜ் சார் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து நேர்த்தியாக கொண்டு வந்திருக்காங்க படத்தை. ஒரு ஒரு சீனும் செதுக்கப்பட்டு எடுத்திருக்கு. பஷீர் ஐயா வந்து தேசிய தலைவராக வாழ்ந்திருக்காரு தான் சொல்லணும், நடிச்சிருக்காரு சொல்ல முடியாது, வாழ்ந்திருக்காரு. அந்த அளவுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸா நடிச்சவரும் ரொம்ப தத்ரூபமாக நடிச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு படம் பார்த்த மாதிரி இல்லை, ஏதோ அந்த ஒரு ஐம்பது ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி போய் அந்த தலைவர்களை நேரில் பார்த்த மாதிரி இருக்குது. காந்தி, நேரு, இந்த மாதிரி மூக்கையா தேவர், நிறைய வரலாற்று மனிதர்களை சொல்லியிருக்காங்க. எல்லாருமே பார்க்கறதுக்கு அப்படியே அவங்கள மாதிரியே இருக்கிறதுனால அவங்கள பார்த்த மாதிரி தான் ஒரு ஃபீல், நடிகர்ன்ற மாதிரி எங்களுக்கு தெரியல. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. உண்மையிலுமே பாராட்டப்படக்கூடிய படம், ரொம்ப நல்ல படம் சார். Thank you.
எப்பா நான் ரொம்ப இந்த வயசுக்கு நான் ரொம்ப லேட்டாக பார்த்துட்டேன் இந்த படம். இந்த படம்லாம் ஒரு இருபது வருஷம் முன்னாடியே பார்த்துருந்தா நல்லா இருந்திருப்பேன் போல் தெரியுது. புரியுதா சொல்றது? போஸ்டரில் அம்பேத்கர், சுபாஷ் சந்திர போஸ், பசும்பொன் தேவராய போஸ்டர் ஒட்டுறீங்க, ஓகே. ஆனால் அந்த போஸ்டர் விட்டு வெளியே போனால் ஜாதியாக மாறுது. ஜாதியாக மாறி தான் அரசியல் பண்ணுறாங்க. புரியுதா சார்? ஒற்றுமை இல்லை. அந்த ஒற்றுமை கெடுக்கிறது எது? அரசியல் தான். அதுதான் அவர் சொல்கிறார் வர்றாரு. அதை தான் அவர் சொல்கிறாரு. நம்ம ஒற்றுமையை கெடுக்கிறது மறவர், அது இது தாழ்த்தப்பட்டு கெடுக்கிறதே வந்து அரசியல் தானே. அது உண்மை இன்னும் நடந்து தானே இருக்குது. இனிமேலாவது நடக்குமா நடக்காதா அது வேற கேள்வி. வருகின்ற இளைஞர்கள் எப்படி வாழ போறாங்கன்னு தெரியலப்பா, பயமா இருக்குது.
ஜாதி பத்தி சொல்லியிருக்காங்களா?
அதுதாங்க, என் ஜாதி பெருசு இல்லை, எல்லாரும் ஒண்ணுன்னு தான் சொல்றாரு. என் ஜாதி உயர்ந்துன்னா அது இங்கே தான் சொல்ல முடியும், என் ஜாதி உயர்ந்துன்னு. அவர் சொல்லலையே, அவர் சொல்லவே இல்லை, அந்த கான்செப்டுக்கே வரல. எல்லாரும் சமமான நினைக்கிறாங்க. அது அரசியலா வந்து என் ஜாதி உயர்ந்ததுன்னு காட்டுறாங்க.
சில சுயநலத்துக்காக பண்றாங்க.
எல்லாமே அதாங்க நடக்குதுன்னா சுயநலம் தானங்க பொது நலமாகுது, பொது நலம் தாங்க சுயநலமா மாறுது.
சுயநலவாதி வந்து விட மாட்டாங்க.
நான் தான் சொல்றேனே, ஒன்று நம்ம இந்த இந்த நாட்டிலே பிறந்திருக்க தேவையில்ல போல் தெரியுது. இனிமேல் சொன்ன மாதிரி நீங்கள் இங்கிலாந்தில் போய் போய்ச்சிக்கலாம் போல் தெரியுது. உண்மையிலே நாடு இவ்வளோ நல்லா சுபிட்சமாக ஆகி இன்னும் வாழ நிம்மதி இல்லாமல் தானே இருக்கிறான். ஓட்டு போட்டும் நிம்மதி இல்லை, அடுத்தவங்கிட்ட பழகிறதுக்கும் நிம்மதி இல்லை. அவனை போய் பார்த்து பார்த்து பேசுறதா இருக்குது, பார்த்து பார்த்து பழகிறதா இருக்குதே. ஏய் அவன் அவன் இவன் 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 இதா இதா இல்லை இவன் அதா தானே பேசுறது, பயமா இருக்குதே.
அரசியல்வாதி பூரா மக்களை பூரா பிச்சைக்காரனா தான் நினைக்கிறாங்க.
ஏங்க இதுதாங்க உண்மை, இதுதான் உண்மை. இங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருந்தவன் இல்லை, ஒரே ஒரு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஓட்டு போடுறது தான். அவன் உயர்வானா தாழ்வானா, இதானே உண்மை.
படம் நல்லா இருக்குது.
படம் உண்மையிலே நல்லா இருக்குது. நான் மதம்லாம் கிடையாது, மனுஷனை பார்ப்பேன். நான் மதத்துக்கெல்லாம் நான் இடம் இல்லை. எங்கள் அப்பா ஒரு மதமாக இருக்கலாம், எங்கள் அம்மா ஒரு மதம். நான் மனுஷனா நான் எங்கள் அப்பா போனப்பறம் எல்லாரும் நேசிக்கிறேன்.
வரலாறு மறைச்சிருக்காங்களா?
ஆ
வரலாறு வரலாறு மறைச்சு
இது வரலாறுலாம் இது மாதிரி மறைக்கப்பட்டு தான் எடுத்து செய்ய எடுக்கிறாங்களே. இதெல்லாம் வரலாறு இருக்குது. இப்போ சுபாஷ் சந்திர இறந்துட்டாரா உயிரோட இருக்கா இன்னும் யாருக்கும் தெரியல. அவருடைய பிறந்த நாள் தான் பண்றாங்க, ஆனால் இறந்த நாள் பண்றதில்ல. தெரியுங்களா? கவனிச்சிங்களா? சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த நாள் தான் கொண்டாடுவாங்க, இறந்த நாளை எங்கன்னா காட்டு நீ அவர் இருக்கிறாருன்னு தான் இருக்குது. புரியுதா சொல்றது? எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறாங்க.
பார்க்கலாம்.
பார்க்கலாம், எல்லாரும் பா எல்லாரும்னா எல்லா சமூகத்தும் பார்க்கலாம், அவ்வளோதான் சொல்லுவேன்.
லட்சம் நறுக்கணும் ரெண்டு வார்த்தையில் சொல்லுங்க. தேசிய தலைவர் எப்படி?
தேசிய தலைவனா பசும்பொன் தேவரையா படமும் பார்க்கலாம், அம்பேத்கர் படமும் பார்க்கலாம். நான் சொல்றது புரியுதா? சுபாஷ் சந்திர படமும் அந்த கேரக்டர் யாருன்னு சார் பார்க்கலாம். இது மூணு பேர் மெயின், இது மூணு பேர் மெயின் வருதுங்க. அதுக்கப்புறம் தான் அப்படி அப்படி படிப்படி அப்படி இப்படி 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 போகுது, அரசியலாக மாறுது.